எப்படி ஒரு ஆணோட மனச ஆண் புரிஞ்சுக்கலான்ற மாதிரி இருக்கோ, அது மாதிரி ஒரு பொண்ணோட மனச பொண்ணு புரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கேட்டா. கொஞ்சம் டிராவல் பண்ணி, கொஞ்சம் லிசனிங் இயர்ஸ் வச்சு, கொஞ்சம் எம்பத்தட்டிக்கா இருந்து கேட்டு பார்த்தா, women are very simple to understand.
நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா இது எல்லாத்தையும் முயற்சி பண்ணியும் இங்க தோல்வி அடைகிற ஆண்கள் தான் அதிகமா இருக்காங்க.
ஆக்சுவலி என்னன்னா, மென் வந்து போடுற எஃபோர்ட் எல்லாம் புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு புரிஞ்சுக்கணும் அந்த மாதிரி போடுறாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி போடும்போது, நான் இத ம மறக்கணும், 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 மறக்கணும்னா அது மறக்க முடியாது. அது ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும்.
ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும்.
ஸோ அது மாதிரி புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும்னா அது புரிஞ்சுக்க முடியாது. ஸோ ஒரு கேஷுவல் எஃபோர்ட்டா இருக்கணும் அது. இப்போ நம்ம பெஸ்டி கான்செப்ட்குள்ள வந்தாச்சு.
ஆமா.
ஒரு பெஸ்டிக்கே அந்த பொண்ண புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவனுக்கு அந்த பிரஷர் இல்ல. நான் புரிஞ்சே ஆகணும், தெரிஞ்சே ஆகணும்.
ம், ம்.
அந்த பிரஷர் வந்து அந்த பையனுக்கு கிடையாது.
ம், ம்.
ஆனா ஒரு ஹஸ்பண்ட் கான்செப்ட்லயோ, இல்லன்னா ஒரு பாய் ஃப்ரெண்ட் கான்செப்ட்லயோ வைக்கும்போது, அந்த பொண்ண புரிஞ்சே ஆகணுன்ற ஒரு கம்பல்ஷன்குள்ள போறாங்க. எனக்கு தெரிஞ்சே ஆகணும். என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் பத்தி எனக்கு தெரிஞ்சே ஆகணும். என் ஒய்ஃப் பத்தி எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அப்படின்னு கம்பல்ஷன்குள்ள போகும்போது, somewhere we lose the unconditional listening.
ம், ம்.
அந்த அன்கண்டிஷனல் லிசனிங்க நம்ம விடும்போது, somewhere we lose empathetic listening also. So இது ரெண்டும் அடியாகும்போது சம்வேர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது.
ஓகே. ஒ ஒரு விஷயத்த ரொ ரொம்ப நம்ம ரொம்ப நம்ம அத செய்யணும்.
புஷ் பண்ணி.
புஷ் பண்ணி, புஷ் பண்ணி செய்யணுன்னும்போது, அதனுடைய கோர் அப்ஜெக்டிவ் நம்ம விட்டுறோம்னு சொல்ல வர்றீங்க.
மறந்துர்றோம். ஆமா. அவங்க ரொம்ப ஈஸி டூ அண்டர்ஸ்டாண்ட். கொஞ்சம் லைட்டா என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, காலையிலருந்து ஈவினிங் வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிருவாங்க.
அப்படியே சொல்லுவாங்க. ஆனா நம்ம அப்படி ம ஆண்கள் வந்து அந்த மாதிரி இல்ல. இப்போ ஒரு இடத்துக்கு போனோம், வந்தோம்னா, போனோம், வந்தோம்.
ஆமா.
அவ்வளோதான். அங்க போனோம், இவர பார்த்தோம், இத செஞ்சோம், இது பண்ணோம். இப்படி நம்ம பேசும்போது மேம், பெண்கள் இப்படி பேசுறாங்கங்கிறது ஓகே. ஆனா அது தேவையில்லாதது, வளவளன்னு பேசுறாங்கன்ற ஒரு தோன்றல் வருதுல்ல ஆணுக்கு. அங்க தான் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதோன்னு எனக்கு ஒரு எண்ணம்.
கண்டிப்பா. இதுதான் ரீசன். மென் பேசுற வேர்ட்ஸ் வந்து ரொம்ப மினிமல்.
ஆ.
அதே இது விமென் பேசுற வார்த்தை வந்து ரொம்ப அதிகம்.
ம்.
Men cannot bear such so many words. அந்த நெறைய வேர்ட்ஸ வந்து மென்னால பியர் பண்ண முடியாது.
ம்.
விமென்னால அவ்ளோ சொல்லாம இருக்கவும் முடியாது.
ம்.
இது வந்து இப்படிதான் காம்ப்ளிமென்டரி ஆகும்.
இது இயற்கையினுடைய படைப்போ?
ஆமா. மென் வந்து நெறைய கேட்க மாட்டாங்க. விமென் வந்து நெறைய பேசிட்டே இருப்பாங்க. ஸோ அப்ப என்ன செய்வாங்கன்னா, மென் வந்து பாதி க்ளோசடா பாதி கேட்கிற மாரி கேட்டு, பாதி கேட்காம போயிருவாங்க. அப்போ அவங்க கேட்காம போற நேரத்துல தான் அவங்க இவங்கள பத்தி சொல்லவே ஆரம்பிச்சிருப்பாங்க.
<laughs> முடிஞ்சுச்சு.
ஸோ நான் திரும்ப என்ன சொன்னேன்னு சொல்லுங்கன்னா முடிஞ்சுச்சு.
ஆமாங்க. ஆமா முடிஞ்சுச்சு.
Men somewhere like initial part of the marriage லைஃப்லயாச்சு அவங்க யாருன்னு புரிஞ்சுக்கணும்னு அவங்க ஜென்யூனா ஆசைப்பட்டாங்கன்னா, லிசன் பண்ணியே ஆகணும்.
ம்.
ஒன்லி திங் பேஷன்ஸ் வேணும் பசங்களுக்கு. அதே மாதிரி தான் பொண்ணுங்களுக்கும். சில ஹஸ்பண்ட்ஸ் வந்து சில கொஞ்சம் டிஸ்கிரிப்டிவா இருப்பாங்க. சில பேர் வந்து சொல்லுவாங்க, இன்னைக்கு இது நடந்துச்சு.
சொல்லுவாங்க.
அவங்க கேட்காமலே கூட சில பேர் சொல்லுவாங்க.
ம்.
அவங்களுக்கு ஓகேவா செட் ஆயிரும். சில பேர் வந்து அப்படி கிடையாது. They were like typical men.
ம். ம்.
நம்ம அந்த க கல்ச்சர்ல வந்து டிப்பிக்கல் மென். மென்னா கொஞ்சம் நெறைய பேசாம, தன்னோட பிரச்சனைகள வெளிய சொல்லாம, அப்படி இருக்கிற மென்னா இருப்பாங்க. அவங்க கிட்ட எப்படி போணும்னா, இவங்க கொஞ்சம் மெதுவா, "இன்னைக்கு என்ன நடந்துச்சு?" இந்த மாதிரி மெதுவா கேட்கறது மூலமா தான் அவங்களோட சைக்காலஜி இவங்க புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
ஸோ பேசிக்லி விமன் வந்த உடனே இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு உங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாமல் வந்த உடனே இவங்களும் என்ன நடந்துச்சுன்னு கேட்கலாம்.
ஆ, ஆ.
Actually men wants that. நிறைய மென்க்கு வந்து இன்னைக்கு என்ன நடந்துச்சு ஆஃபீஸில் அப்படின்னு கேட்குறது அவ்வளோ சூதிங்காக இருக்கும். It's like a hug for them. அவ்வளோ சூதிங்காக இருக்கும். இது நிறைய உமனுக்கு தெரியறதில்ல.
ம்.
இதே மாதிரி ஹஸ்பண்ட் வந்த உடனே நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குற ஒரு வார்த்தை it's like a hug for a woman.
ம், ம்.
So இது இந்த மாதிரி சில சின்ன சின்ன வேர்ட்ஸ் தான் it takes to the next level of ஆமாம், லவ் லாங்குவேஜ்.
ஒரு லவ் லாங்குவேஜ்.
ஆமாம், ஹஸ்பண்ட் வந்து என்ன புரிஞ்சுக்கிற, என்ன நீனே புரிஞ்சுக்கலன்னா வேற யார் புரிஞ்சுப்பா?
ஆ, ஆ. ம். ம், ம்.
இந்த கொஸ்டின் வந்து நிறைய பேர்கிட்ட சண்டையாக வரும்.
நெறைய வரும். நெறைய அந்த கொஸ்டின்.
ஸோ என்ன நீனே புரிஞ்சுக்கலன்னா யார் புரிஞ்சுப்பான்றது ஒய்ஃபும் சண்டை போடுவாங்க, ஹஸ்பண்டும் சண்டை போடுவாங்க.
ம்.
மெயினாக ஹஸ்பண்ட் தான் இதை நிறைய சண்டை போடுவாங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஒய்ஃப் இந்த மாதிரி சண்டை போடுவாங்கன்னா, பட் ஹஸ்பண்ட் தான் என்ன நீனே புரிஞ்சுக்கலன்னா யார் புரிஞ்சுப்பான்னு சண்டை போடுவாங்க.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் சர்க்கிளில் வைக்கிறதுனால there is expectation. ஏன்னா வந்து ஹஸ்பண்ட் புரிஞ்சுக்கணும். ஒரு பர்சன் மித்த எல்லாருக்கிட்டையும் அவங்கள செகண்ட் சர்க்கிளில் வைக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு அண்ணி வந்து கொழுந்தனார் செகண்ட் சர்க்கிளில் வைப்பாங்க.
ம்.
ஒரு பெரியம்மாவாக இருக்கும்போது அந்த அந்த குழந்தைய செகண்ட் சர்க்கிளில் வைக்கிறாங்க. சித்தியாக இருக்கும்போது அந்த குழந்தைய செகண்ட் சர்க்கிளில் வைக்கிறாங்க. ஆனால் ஹஸ்பண்டையோ பாய் ஃப்ரெண்டையோ ஃபர்ஸ்ட் சர்க்கிளில் வைப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சர்க்கிளில் வைக்கும்போது என்ன இவர் தான் புரிஞ்சுக்கணுன்ற எக்ஸ்பெக்டேஷன் உமனுக்கும் இருக்கும், அதே மாதிரி ஹஸ்பண்ட்க்கும் இருக்கும். It's very obvious. நம்ம எந்த எந்த இடத்துல வெளியே போனாலும் நம்ம நம்மளா இருக்க மாட்டோம்.
ம்.
சம்வேர் ஒரு ஒரு ஃபேஸ் வச்சுட்டு தான் போவோம், மாஸ்க் வச்சுட்டு தான் போவோம்.
ஆமாமா. ஒரு மாஸ்க் வச்சிருப்போம்.
ஆனால் ஹஸ்பண்ட் கிட்ட நம்ம ரொம்ப அப்படியே அப்படியே ஓப்பனாக இருப்போம்.
நம்ம நம்மளா இருப்போம்.
நம்ம நார்மலாக இருப்போம், அப்படியே ஓப்பனாக இருப்போம். And husband expects the same. அந்த ஓப்பன்னஸ் தான் அந்த ஹஸ்பண்டும் அவங்க கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. ஸோ அந்த அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனால அங்கே ஒரு சின்ன பிரச்சனை வருது. Where they show the other side of the negative side இருக்கும்ல, யார்ட்டுமே காட்டாத அந்த சைடும் கூட இவங்ககிட்ட தான் காட்டுறாங்க.
ம். ம்.
அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் அந்த கிளாஷஸ் வர்றது காரணம்னா பிடிச்சிருக்கு அவங்களுக்கு, அதனால தான் அதை காட்டுறாங்க.
ஓ! சண்டையும் கூட ஒரு லவ் லாங்குவேஜா அப்போ?
சண்டை யார்கிட்ட போடுவோம்? தேர்ட் பர்சன் கிட்ட போடுவோமா?
அ போடுறதுக்கு நமக்கு உரிமை இருக்காது.
ஆ சண்டை யார்கிட்ட போடுவோம்?
ஓகே.
வேணும், அந்த உறவு வேணுன்றவங்கள்ட்ட தான் சண்டை போடுவோம். To be very frankly speaking, நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம் only women have mood swings இல்லைங்களா?
ம். ஆமாமா.
Men also has mood swings.
அப்பா சாமி! ரொம்ப நன்றி ma'am. Someone finally uh spoken out அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம். மென்னுடைய Mood swings பத்தி பெண்களே புரிந்து கொள்ளுங்கள்.
மென் பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் மேல் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இரிட்டபிள் மேல் சிண்ட்ரோமில் என்ன நடக்கும்னா, it is like எல்லா ஏஜ்லேயும் இருக்காது, மோஸ்ட்லி ஆஃப்டர் தேர்ட்டி வரும் மேலுக்கு. பெண்களுக்கு Mood swings வர்றதுக்கு காரணம் ஈஸ்ட்ரோஜன் வந்து கம்மியாகிறது. அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து Mood swings வர்றதுக்கு காரணம் வந்து டெஸ்டோஸ்ட்ரான் கம்மியாகிறது, கார்டிசால் லெவல் கூட போகிறது. கார்டிசால் லெவல்ன்றது stress hormone.
ம்.
After thirty of course office work, family tension, commitments இப்போ வந்து நிறைய ஆயிடுது இல்லைங்களா? அதனால் பசங்களுக்கும் வந்து it is a tough situation. நம்ம நினச்சிக்கிறோம் பொண்ணுங்க மட்டும் தான் கஷ்டப்படுறாங்கன்னா, it is not so. பசங்களும் கஷ்டப்படுறாங்க தான். பசங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னா அவங்களுக்கு ஃபிசிக்கல் சிம்டம்ஸ் இருக்காது. ஒரு கிராம்ஸோ ஹெட்டேக்கோ கிரேவிங்ஸோ இல்லை பிரெஸ்ட் பெயினோ அந்த மாதிரி ஃபிசிக்கல் சிம்டம்ஸ் இருக்காது. அவங்களுக்கு இருக்கிறது எல்லாமே ஆன்சைட்டி, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரி இருக்கும். சேட்னஸ் இருக்கும். அந்த சேட்னஸ் ப்ரொலாங்டாக இருக்கும். யாரையுமே ஃபேஸ் பண்ண பிடிக்காம இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும். இது வந்து ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி போகும்னு வச்சுக்கோங்களேன். இது போகிறப்போ அவங்களும் they certainly go through the same pain like women. அவங்கள ம பொண்ணுங்க மட்டும் இல்லை, பசங்களும் அதே மாதிரி ஈக்குவல் பெயின். அட்லீஸ்ட் பொண்ணுங்க சொல்கிறதுக்காச்சும் ஸ்பேஸ் இருக்குது, பசங்க அதை சொல்லவும் ஸ்பேஸ் இல்லை.
இல்ல.
ஆ
ஏன்னா பசங்கனாலே பாரத்தை சுமக்கிறதுக்குன்னே ஒரு படைக்கப்பட்டவர்கள் மாதிரி.
ஆ அந்த அந்த ஃபிகர் இருக்கிறதுனால
என்ன நடந்தாலும் பசங்க தாங்கிடுவாங்க, பசங்கள்லாம் அழுக மாட்டாங்க, பசங்கள்லாம் எதுவும் சோகமாலாம் இருக்கவே மாட்டாங்க, பசங்கள்லாம் என்னன்னா தட்டி விட்டு வாடா டீயை குடிப்போன்ட்டு போயிடுவாங்க.
ஆ
இந்த மாதிரியே பசங்க அப்படின்னாலே ஒரு கட்டமைக்கப்பட்டதுனால பசங்களினுடைய எமோஷ்னல் சைடே வெளியில் யாருமே பேசாமல் எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் போயிடுச்சு.
இன்னும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணாம இருக்கும். ம்.
வேற பெண்களுக்கு வந்து எதா இருந்தாலும் மனசுக்குள்ளே எடுத்துப்பாங்க. நீங்கள் லாஸ்ட் டைம் பாட்காஸ்ட்டில் கூட சொன்னீங்க, அன்னைக்கு பேசின அந்த வார்த்தையை திருப்பி ரீகலெக்ட் பண்ணி இன்னைக்கு அன்னைக்கு நீ அப்படி சொன்னீல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
நம்ம சொன்னதே நமக்கு ஞாபகம் இருக்காது பசங்களுக்கு.
ம்.
அப்படிலாம் நான் சொல்லவே இல்லைன்னு சொல்லுவோம், அவங்க அப்படி சொல்லுவாங்க.
Correct. Correct. Correct.
So ஆமாங்க, பசங்களுக்கும் Mood swings வருமாங்க. பெண்கள் நீங்களும் கொஞ்சம் பார்த்து அதை நடந்துக்கோங்க அப்படிங்கிறத மேம் மூலமாக நான் கேட்டுக்கிறேன்.
Male also goes through lots of mood swings just like women. அதனால women has to understand what male goes through and uh, male has to understand like women are not that complicated.
Okay, சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. மேலும் புரிஞ்சுக்கணும், ஃபீமேலும் புரிஞ்சுக்கணும். மேலுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குன்றதை உமன் புரிஞ்சுக்கணும். உமன்மே ரொம்ப காம்ப்ளிகேட்டட்லாம் இல்லை, நம்ம கொஞ்சம் எஃபர்ட் எடுத்தால் சரி பண்ணிடலாங்கிறத மேல் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பாயிண்ட்டு. நிச்சயமாக இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு மிக உறுதியாக நம்புகிறேன். நம்ம சுஜித்ரா மேம் கிட்ட யாராவது இந்த செஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது என்னவா வேணா இருக்கலாம். இப்போ லாஸ்ட் டைம் நம்ம எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் பற்றி பேசியிருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம என்னென்ன ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தோம். ஸோ இந்த டாபிக் எந்த டாப்பிக்காக இருந்தாலும் சரி, மோஸ்ட்லி ரிலேஷன்ஷிப் டாப்பிக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட செஷன் புக் பண்ணுறதுக்கு லிங்க் எல்லாம் கொடுக்குறேன். யாருக்கு தேவையோ கூச்சப்பட வேணாம். ஒரு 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 சைக்கோதெரபிஸ்ட்டு நம்ம பார்க்குறோன்றதுக்கு கூச்சம்லாம் பட தேவையில்லை. நமக்கு ஒரு கைடன்ஸ் தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஐயாயிரம் பேருக்கு மேலே இது வரைக்கும் பார்த்துருக்காங்கன்னா அதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அந்த வேல்யூஸை நம்ம லைஃப்க்கு கொண்டு வருவாங்கன்னு மிக உறுதியாக நானும் நம்புகிறேன். நீங்களும் அது என்ன அப்படிங்கிறத பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். அது என்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு என்னங்கிறதெல்லாம் நீங்களும் கமெண்ட்டில் போடுங்க. நாங்களும் படித்து கொஞ்சம் கொஞ்சம் அடுத்தடுத்து தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு லைஃப் டெமி வழங்கும் Positivitea யில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.
ஆழம் எது ஐயா, அந்த பொம்பள மனசுதான் ஐயா.